பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
I B C Tamil செய்திகள்.
பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை வெளியிடுவதற்கு எதிராக ஜனாதிபதிகளும் செயற்படுவது தொடர்பில் டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஜனாதிபதியினதும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினதும் சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் கோரியிருந்தது. எனினும் ஜனாதிபதி பதவியில் இருக்கும் போது அவர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரம் கோருவதில் பிரச்சினை இருப்பதாக தகவல் அறியும் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பிரதமரின் சொத்துக்கள் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை வெளியிடுமாறு தகவல் அறியும் ஆணைக்குழு கோரியிருந்தது. எனினும் ஜனாதிபதி செயலகம் அதனை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் சொத்துக்களையும் பொறுப்புகளையும் வெளிப்படுத்துவதற்கு எதிராக நீதிமன்றத்துக்கு செல்லப்போவதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தவுள்ளதாக டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனலின் நிறைவேற்று பணிப்பாளர் அசோக ஒபயசேகர தெரிவித்துள்ளார்.